தண்ணி, தனியா, ஒரே ஒரு ஏலக்காய், இஞ்சியை தோல் நீக்கிட்டு நசுக்கிக்கலாம். இஞ்சி இந்த மாதிரி நல்லா நசுக்கியாச்சு, அதையும் இதில் போட்டுக்கலாம். மிளகு, குறு மிளகு சேர்த்திடலாம். நல்லா இது கொதிக்கட்டும். துளசி பிச்சுட்டு வ மகளேன்னா எங்கள் பொண்ணு செடியோடு பிச்சுட்டு வந்துருச்சு. இதில் துளசி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சளி இருந்தால் ரொம்ப நல்லா கேட்கும். நல்லா கொதிக்கட்டும். நாட்டு சர்க்கரை நல்லா கொதித்த பிறகு சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும் இன்னொரு வாட்டி. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் அணைச்சிடலாம், ஃபில்டர் பண்ணிடலாம். கருப்பு காப்பி ரெடி. ஹெல்த்தியான காப்பி. அதனால் நீங்களும் ஒரு முறை காப்பி வைங்க, ஆரோக்கியமாக குடிங்க. சளிக்கு, உடல் சோர்வுக்கு இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எப்போ வச்சு குடிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.